கிளிநொச்சி பிரமனந்தனார் மகா வித்தியாலய மாணவர்களுக்கு பதினாறு புத்தகப்பை மற்றும் பாதணிகள் என்பன இன்று வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் சுவீடனைச் சேர்ந்த கருணன் அவர்கள் வழங்கிய பத்து புத்தகப்பை மற்றும் பத்து பாதணிகள், அதேபோன்று இலங்கையைச் சேர்ந்த பாலான் அவர்கள் வழங்கி வைத்த மூன்று புத்தகப்பை மற்றும் மூன்று பாதணிகள் மற்றும் இளம்பரை அவர்கள் வழங்கிய பத்தில் மூன்று இதில் இணைக்கப்படுகிறது. எனவே மூன்று புத்தகப்பை அண்ட் மூன்று பாதணிகள் என்பன மொத்தமாக பதினாறு இந்த பாடசாலைக்கு வழங்கி வைக்கப்படுகிறது. இந்த உதவியை வழங்கிய அத்தனை உறவுகளுக்கும் இந்த வழியில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி கருணண்ணா, நன்றி பாலாண்ணா, நன்றி இளம்பையண்ணா.
கிளி பிரமந்தனார் மகா வித்தியாலயத்தில் பாடசாலை மாணவர்களுக்காக பாதணிகளும் புத்தக பைகளும் வழங்கப்பட்டுள்ளன. இவற்றை வன்னிமைந்தன் டிக்டாக் நிறுவனத்தின் உரிமையாளர் ஜெகன் அவர்கள் வழங்கியுள்ளார். உண்மையில் புலம்பெயர்ந்து வாழும் இவர் இலங்கையில் உள்ள பல்வேறு பாடசாலைகளுக்கு பல்வேறு சேவைகளை வழங்கி வருகின்றார். புலம்பெயர்ந்த மக்களுடன் இணைந்து இன்றைய தினம் எமது பாடசாலையில் மிக வறுமையான மாணவர்களுக்கு இவ்வாறான பாதணிகளும் புத்தக பைகளும் வழங்கப்பட்டுள்ளன. சுமார் முப்பத்தி ரெண்டு பொருட்கள் இவ்வாறு வழங்கப்பட்டுள்ளன. இவற்றை எமக்கு ஒழுங்குபடுத்தி தந்த சமூக ஆர்வலர் செந்தீவன் அவர்களுக்கும் மற்றும் டிக்டாக் நிறுவனத்தினருக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இவ்வாறான சேவைகளை தொடர்ந்து அவர்கள் செய்ய வேண்டும். உண்மையில் வன்னிமைந்தன் டிக்டாக் நிறுவனத்தின் ஊடாக பாதணிகள் மற்றும் புத்தக பைகள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. உண்மையில் இவற்றை வழங்கிய அந்த வன்னிமைந்தன் டிக்டாக் நிறுவனத்தின் உரிமையாளர் தயாளன் ஜெகன் அவர்களுக்கும், இவர் புலம்பெயர்ந்து லண்டனில் வாழ்கின்றார், முரசுமோட்டை வசிப்பிடமாக கொண்டவர். இவர் புலம்பெயர்ந்தவர் வாழும் மக்களுடன் இணைந்து இவ்வாறான பல்வேறு சேவைகளை ஆற்றி வருகின்றார். எமது பாடசாலைக்கு உண்மையில் எமது பாடசாலை மாணவர்கள் பலர் மிக வறுமை கோட்டுக்குட்பட்டவர்கள். அவர்களுக்கு இவ்வாறான அந்த பாதணிகள் புத்தக பைகள் என்பன மிக பயனுள்ளதாக இருக்கும். அந்த வகையில் எமது பாடசாலை சமூகம் சார்பாக வன்னிமைந்தன் டிக்டாக் நிறுவனத்தினருக்கு மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
மரியாதைக்குரிய பாடசாலையின் முதல்வர் அவர்களுக்கும் உதவி அதிபர் அவர்களுக்கும் ஆசிரியர்கள், மாணவர்கள், பாடசாலை சமூகம் சார்ந்த அத்துணை நண்பர்களுக்கும் எனது முன்னேற வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனது நண்பன் வன்னிமைந்தன் தயாளன் ஜெகன் என்பவர் லண்டனில் வசித்து வருகிறார். அவர் நாடு பூராகவும் பாடசாலைகளுக்காக நிறைய உதவி திட்டங்களை செய்து வருகிறார். அந்த வகையில் பிரமந்தனாறு பாடசாலைக்கு பதினாறு ஷூவினையும் பதினாறு புத்தக பையினையும் அன்பளிப்பாக தந்துள்ளார். அந்த வகையில் அவரோடு இணைந்து பல சேவைகளை செய்து வருகின்ற அத்தனை நண்புள்ளங்களுக்கும் பாடசாலை சமூகம் சார்ந்து நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னிமைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. வன்னி மைந்த தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. வன்னி மைந்தா வன்னி மைந்தா வாடா நீ வாடா, வாரி வாரி மக்களுக்கு தாடா நீ தாடா. உன்ன போல நாலு பேரு இருந்தா போதும், உலக மக்கள் வறுமையெல்லாம் தீர்ந்து போகும். எண்ணத்துல உள்ளத எடுத்து வீசடா, எங்க மக்கள் உள்ளார்கள் கவலை தீரடா. போர்க்குணத்து.